இப்போ நான் பார்க்க போகிறது 12th maths 7th chapter எடுத்துக்காட்டு 7.43 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். லோபிதாலின் விதியை பயன்படுத்தி limited x tends to 0 plus into 1 plus x power 1 divide by x equal e என நிறுவுக. அவங்களே கொடுத்துட்டாங்க. இது வந்து நம்ம எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ்ன்னு எடுத்து இதை வச்சு இதை ப்ரூவ் பண்ண போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், கொஷினில் கொடுத்துருக்கத நம்ம எடுத்து எழுதியாச்சு. இங்கே எக்ஸோட எல்லை மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? நமக்கு 0 கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போது இங்கே எக்ஸுக்கு பதிலாக நம்ம 0 கொடுத்தா நமக்கு என்ன மதிப்பு கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வரும்? 1, இங்கே ப்ளஸ்ஸு எக்ஸுக்கு பதில் 0, 1 ப்ளஸ் 0 பவர் 1 டிவைட் பை 0ன்னு வருமா? நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், 1 பை 0 அப்படின்னா வந்து நமக்கு இன்ஃபினிட்டிவ். சரிங்களா? இப்போ 1 ப்ளஸ் 0 என்ன ஆகும்? 1ன்னு வருமா? 1 பை 0ன்றது நமக்கு என்ன? இன்ஃபினிட்டிவ். அப்போ 1 1 அடுக்கு இன்ஃபினிட்டிவ் அப்படின்னும் போது இது நமக்கு என்ன? தேரப்பெறாத வடிவம். சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சதுக்கப்புறம் இதனோட மதிப்பு இங்கே அப்ளை பண்ணலாமா? கொடுத்துருக்க இந்த டேர்மை வந்து நம்ம முதல்ல எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போது f of x equal 1 plus x power 1 divide by x. சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? ரெண்டு பக்கமும் வந்து லாக் எடுக்கலாமா? இப்போ லாக் எடுக்கும்போது என்ன ஆகும்? Log of f of x into log of 1 plus x power 1 divide by எக்ஸ்னு வருமா? இப்போ எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யலாம். இங்கே வந்து நமக்கு லாக் ஆஃப் எக்ஸ் அப்படியே வந்துடும். Log of f of x equal, இப்போ எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும்போது முதல்ல அடுக்கு பொறுத்து எழுதுவோமா? ஃபஸ்ட்டு அடுக்கு முன்னெடுத்து எழுதிக்கலாம். 1 divide by x into log of 1 plus x power 1 divide by x minus 1 எழுதுவோமா? பட் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆனால் இங்கே வந்து நம்ம அடுக்கு விதியை பயன்படுத்தி எழுதும் போது முன்னாடி 1 by x into log of x 1 plus x மட்டும்தான் வரும். அடுக்கில் இங்கே அந்த 1 டிவைட் பை எக்ஸு வராது. சரிங்களா? ஏன் நம்ம அடுக்கு விதியை பயன்படுத்துகிறோம். அப்போ என்ன ஆகும்? Log of f of x equal, இப்போ இங்கே 1 பெருக்கல் இருக்குது, into log of 1 plus x பெருக்கல் இருக்குது. பெருக்கல் 1 கூட பெருக்கும்போது என்ன வரும்? லாக் ஆஃப் 1 ப்ளஸ் எக்ஸ்னு வருமா? டிவைட் பை எக்ஸு. சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? லிமிட் இப்போ நம்ம ஆட் பண்ணி எழுதிக்கலாமா? லிமிட்னா இப்போ கொஷினில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? Limit x tends to 0 plus, இதை நமக்கு ஆட் பண்ணி எழுத போகிறோம் ரெண்டு பக்கமும். In log of f of x equal, same இங்கே ஆட் பண்ணலாம். Limit x tends to 0 plus log of 1 plus x divided by x. சரிங்களா? இப்போ வந்து எல்லை மதிப்பு 0. இங்கே பிரதியீடு செய்யலாமா? இப்போ எக்ஸுக்கு பதில் இங்கே பிரதிட்டு என்ன வரும் நமக்கு? Log of 1 இங்கே 1 ப்ளஸ் எக்ஸுக்கு பதில் 0 டிவைட் பை 0. அப்போ என்ன ஆகும் நமக்கு? 1 ப்ளஸ் 0 1 வரும், டிவைட் பை 0. அப்போ என்னுடைய மதிப்பு நமக்கு என்ன ஆகும்? 0 டிவைட் பை 0ன்னு வருமா? அப்போ 0 டிவைட் பை 0 நமக்கு தேரப்பெறாத வடிவம். இல்லைங்க ஒரு ஸ்டெப் நீங்கள் எழுதிக்கலாம். லாக் ஆஃப் 1 டிவைட் பை 0. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? தேரப்பெறாத வடிவம்னு வரும்போது லோபித்தாலின் விதியை பயன்படுத்துவோமா? அப்போது லோபித்தாலின் விதிப்படி இப்போ லோபித்தாலின் விதிப்படி கொஷின் எடுத்து எழுதிட்டோம். இங்கே நம்ம வகை செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா? இதுக்கு முன்னே இங்கே என்ன வகையீடு செஞ்சுருக்கோமோ அதை எடுத்து இங்கே அப்ளை பண்ணிக்கலாமா? இப்போ என்ன வரும்? Limited x tends to 0 plus log of 1 plus x divide by x. இப்போ இதை எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யலாமா? வகையீடு செய்யும் போது ஃபஸ்ட்டு இந்த லிமிட்டட் எப்படி நம்ம எடுத்து எழுதிக்கலாம். Limited x tends to 0 plus first லாகை பொறுத்து வகையீடு செஞ்சுக்கலாமா? லாகை பொறுத்து வகையீடு செய்யும்போது லாக் இன்ட்டு 1 ப்ளஸ் எக்ஸு. இப்போ லாக் ஆஃப் எக்ஸு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். எக்ஸுன்னும் போது இது எப்படி நமக்கு 1 டிவைட் பை எக்ஸ்னு வரும். சரிங்களா? இப்போ எக்ஸுக்கு பதில் 1 ப்ளஸ் எக்ஸ் இருக்குது. அப்போ இங்கே என்ன வரும் நமக்கு? 1 பை 1 ப்ளஸ் எக்ஸ்னு வருமா? லாகை பொறுத்து வகையீடு செய்யும் போது இன்ட்டு இப்போ இந்த 1 ப்ளஸ் எக்ஸு, எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சால் மாறிலி உறுப்பு 0 ஆகிடும். எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது 1 டிவைட் பை எக்ஸ், எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சால் மதிப்பு 1. அப்போ நமக்கு என்ன வரும்? Limited x tends to 0 plus okay 1 போடல 1 தான், போடலனாலும் 1 தான். 1 divide by 1 plus x மட்டும் வருமா? ஏன்னா இப்போ 1 divide by 1 plus x into 0 plus 1 1. இப்போ இங்கே என்ன 1 வரும். 1 கூட பிறகுனா சேம் நமக்கு இதே டேர்ம் தான் கிடைக்கும். கீழே 1 போடல 1 தான், போடலனாலும் 1 தான். இப்போ எக்ஸோட எல்லை மதிப்பு இங்கே பிரதியீடு செய்யலாமா? பிரதியிடும் போது என்ன வரும்? 1 டிவைட் பை 1 ப்ளஸ் எக்ஸுக்கு பதில் 0 வரும். 1 ப்ளஸ் 0 0 தான். அப்போ என்ன வரும்? 1 பை 1 வருமா? 1 பை 1ன்றது நம்ம எப்படி எழுதுவோம்? 1. கீழே 1 போடல 1 தான், போடலனாலும் 1 தான். இது எதனுடைய மதிப்பு பார்த்திங்கன்னா limit x tends to 0 plus log of f of எக்ஸோட மதிப்பு. இப்போ என்ன பண்ணலாம்? ரெண்டும் மாற்றி எழுதிக்கலாமா? அப்புறம் இப்போ ஆர்டர் படி மாற்றி எழுதுமா? இப்போ லாக் நாம் எடுத்தது, இப்போ லாக் வெளியே எடுத்துக்கலாம். உள்ள limit x tends to 0 power plus into f of x equal 1 வருமா? இப்போ இது நமக்கு மடக்கை வடிவத்தில் இருக்குது. இது அடுக்கு வடிவத்தில் மாற்றி எழுதிக்கலாமா? இங்கே நமக்கு பாருங்கள், இப்போ லாக் மட்டும் இருக்குது. இப்போ லாக் மட்டும் இருந்தால் கீழே நமக்கு என்ன மீனிங்? இ இருக்கிறதா அர்த்தம். சரிங்களா? அப்போது இப்போ மடக்கை வடிவத்தில் இருக்கிற நம்ம அடுக்கு இதெல்லாம் மாற்றி எழுதும் போது நமக்கு லாக் இங்கே கேன்சல் ஆகிடும். இங்கே நமக்கு இருக்குது பார்த்தீங்களா அடிமானம் கீழே அங்கே ஈன்றது நமக்கு இந்த பக்கம் வந்துடும். அப்போ என்ன ஆகும்?
Limit x tends to 0 power plus into f of x equal e power 1 அப்படின்னு வரும். சரிங்களா? இப்போ F of X நம்ம இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் எடுத்தோம். எதுக்கு பதில் எடுத்தோம்? 1 plus x power 1 divide by எக்ஸுக்கு பதில் எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுத்தோம். எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக மீண்டும் நம்ம அதே பிரதியீடு செஞ்சிடலாமா? அப்போ என்ன வரும்? முக்கிய எழுதிக்கோங்க. Limit x tends to 0 power plus f of எக்ஸுக்கு பதிலாக 1 plus x power 1 divide by x equal இப்போ இ பவர் 1. மேலே அடுக்கில் ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். சரிங்க? இதை நம்ம ப்ரூவ் பண்ண சொன்னாங்களா? என நிறுவப்பட்டது அப்படின்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. சரிங்களா?